Hello friends, Sundari's Kitchen Thalikkum Vaasamல இன்றைக்கி வெந்தய கஞ்சி செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கால்படி அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு அரை ஆழாக்கு, அதாவது அரைக்கால் படி பாசிப்பருப்பு, பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது நீங்கள் 3 டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். நல்லா களைஞ்சிட்டு 1த்துக்கு 6 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த அளவுக்கு நான் 6 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். அதாவது அரிசிக்கு 1த்துக்கு 4, பருப்புக்கு 1த்துக்கு 2ங்கிற கணக்கில் 6 டம்ளர் அளவு வச்சுருக்கேன். மறுபடியும் நம்ம வெந்நீர் கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். ஏன்னா நான் இது இப்போ குக்கரில் வச்சு 5 விசில் விட்டு எடுக்க போகிறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். அதாவது உப்பு குறைவாகவே இருக்கலாம் இந்த கஞ்சிக்கு. இதை நல்லா கிளறி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டு இறக்கியிருக்கேன். இப்போ நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இதில் நான் நல்லா ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இதில் இப்போ ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் கஞ்சியை கிளறி விட்டுறேன். நீங்கள் பச்சரிசிக்கு பதிலாக புழுங்கரிசிலையும் செய்யலாம். ஆனால் புழுங்கரிசிக்கு தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கூட வைக்க வேண்டியிருக்கும். குக்கரில் வைக்காமல் சில பேர் ஸ்லோவாக உங்களுக்கு சிம்மில் வச்சே ரொம்ப நேரம் வேகிற மாதிரியும் எடுப்பாங்க. அது குறைஞ்ச அளவுலன்னா சரிப்பட்டு வரும். நான் இப்போ குக்கரில் வச்சுருக்கிறது சீக்கிரமாக செய்யணுங்கிறதுனால நான் குக்கரில் வச்சுட்டேன். இப்போ இதில் அரிஞ்ச சின்ன வெங்காயம், பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் பச்சையாக அப்படியே இதில் சேர்த்துட்றோம். சேர்த்துட்டு நல்லா அந்த சூட்லேயே கிளறி விட்டுடுறோம். இது கூட ஒரு மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் நான். நல்ல திக்கான பால், மொதல் பால் மட்டும் நான் இதில் விட்டுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டாக்கா தண்ணியாக குடிக்கிற மாதிரி வேணும்னாக்கா நீங்கள் ரெண்டாவது எடுத்த தேங்காய் பாலையும் நம்ம சேர்த்து ஊற்றிக்கலாம். நாங்கள் ஓரளவுக்கு தளர இருந்தால் போதுங்கிற லெவலில் நான் ஒரு கப்பு தேங்காய் பால் மட்டும் இதில் இப்போ சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், இந்த கஞ்சி ரெடி ஆகிடும். இப்போது இந்த வெந்தயம் சேர்த்தா கசக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆனால் நம்ம களைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அதை ஊற வச்சுட்டு நம்ம வைக்கும்போது அந்த கசப்பு கொஞ்சம் கூட தெரியாது. அது பச்சை பயிர் சேர்த்துட்றோம் நம்ம. இதில் இப்போ தேங்காய் பாலும் சேர்க்கும்போது நல்ல ருசியாகவே இருக்கும். இந்த கஞ்சியில் நிறைய பூண்டு சேர்த்து பிரசவம் ஆன பொண்ணுங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இது நான் இந்த பக்குவத்தில் எடுத்துக்கிறேன். இது கூட நம்ம எந்த தொக்கு துவையல் எது வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படியே கூட சாப்பிட்லாம். இந்த கோடையில் கடுமையான சூட்டை தணிக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு வாரம் ஒரு முறையாவது செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.